தன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா.
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா.
விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே, தன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.
ஐயப்பா. சரணம் ஐயப்பா.
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா.
விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி.
ஐயப்பா.